இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி எடுத்து அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். மூணு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ரொம்ப தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. தீஞ்சிருச்சுன்னா அப்புறம் குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வணக்கி விடலாம். ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ப்ரௌனிஷாக வந்தால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிருச்சு. நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், பச்சை வாசனை போயிருச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ அரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணுன்னா நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் சிக்கன் மசாலா நாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா ரெண்டரை ஸ்பூன் அப்படிங்கிறது மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க மசாலாவை. இப்போ நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு பாருங்கள், சிக்கனில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சொம்பில் ஒன்றே கால் செம்பளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
நம்மளுக்கு நல்லா கிரேவி மாதிரி வேணும் அப்படிங்கிறனால நான் இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வறுவல் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சொம்பே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், அப்பப்போ நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே சுண்டிருச்சு. இப்போ ஒரு வணக்க வணக்கி விட்டுக்கலாம். நம்மளுடைய சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தலையை தூவி நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு இறக்குனோம்னா நம்மளுடைய சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.